சொல்லை சொல்லித் திருவடிக்கி சொல்லியவாற்றின் பொருளுடன் சொல்லுவார் செல்வத் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கு காப்பது மேல் என துவங்கும் பொது திருப்புகள் ஆவி காப்பது மேல் பதமாதலால் இதாம் என பரமார்த்தமது உணராதே உயிரை காத்து உயிப்பது மேலானதொரு பக்குவ செயல் தகுதியான செயல் ஆதலால் புருஷார்த்தம் அறம்பொருள் இன்பம் வீடு எனப்பட்ட உறுதிப்பொருள்கள் இது ஆம் என்று உணர்ந்து பரமார்த்தமது மேலான உண்மை பொருளை தெரிந்து கொள்ளாமல் ஆனைமேல் மேல் பரிமேல் பல சேனை போற்றிட வீட்டோடு அநேக நாட்டோடு காட்டோடு தடுமாறி யானையின் மேலும் குதிரையின் மேலும் பல படைகள் போற்றி செய்ய வீட்டிலும் பல நாட்டிலும் காட்டிலும் உலவி தடுமாறுதல் உற்று பூவை மார்க்கு அருகா புதிதான கூத்தொடு பாட்டொடு பூவின் நாற்றமரா தனகிரி தோயும் பூவைமார்க்கு உருகி புதிய புதிய கூத்துடனும் பாட்டுடனும் மலர்களின் நறுமணம் நீங்காத மார்பகத்தில் போய்கின்ற போக போக்கிய கலாத்தொடு வாழ் பராக்கோடு ராப்பகல் போது போக்கி என் ஆக்கையை விடலாமோ இன்பம் அனுபவிப்பதிலும் வாழ்க்கையை விளையாடுகளிலே இரவும் பகலும் பொழுதி போக்கி எனது உடலை விட்டு போகுதல் நன்றா நன்றன்று என்றபடி தேவி பார்ப்பதி சேர் பரபாவனார்க்கூரு சாக்கிர அதீத தீட்சை பரீட்சைகள் அறவோதும் தேவி பார்ப்பதி சேர்கின்ற மேலான பாவனார்க்கு பரிசுத்தமூர்த்தியாம் சிவனுக்கு ஒப்பற்ற ஆன்ம தத்துவங்களுடன் கூடி நிற்கும் நிலைக்கு மேற்பட்டதான தீட்சி பரீட்சைகள் உபதேசங்களையும் உபதேச விளக்கங்கள் முழுமையையும் ஓதின தேவனே மோட்ச தியாக கார்த்திகை பெருவாழ்வை பார்க்கர பாஸ்கர ஞான சூரியனே ஆசு மதுரம் சித்திரம் வித்தாரம் எனப்படும் நால் வகை கவிகளையும் சம்பந்தமூர்த்தியாக பாடின லாட்சணம் லட்சணம் அழகு வாய்ந்தவனே மோட்ச தியாக வீடு பேரளிக்கும் கிருபா மூர்த்தியே திகழ் விளங்கும் கார்த்திகை கார்த்திகை மாதர்கள் பெற்ற செல்வமே ஷடாட்சர மேறு வீழ்த்த பராக்கிரம வடிவேலா விரும்பி உன்னை அடைந்தவருக்கு அருள் நிரம்ப வழங்கும் துவாதச அக்ஷ பன்னிரு கண்களை உடையவனே ஷடாட்சர ஆறு எழுத்துக்கு உரிய மூர்த்தியே கிரௌஞ்சமலையை அட்டபராக்கிரமசாலியே பராக்கிரமசாலியே கூறிய வேலாயுதனே வீர ராட்சதர் ஆர்பழ வேத தாட்சகன் நாக்கெட வேலி கூப்பிட வீக்கிய பெருமாளே வீரனே அசுரர்களின் ஆர்ப்பு எழ அலரும் கூச்சல் எழவும் வேத தாட்சகன் வேத தலைவனாம் பிரம்மனது நா சொல் கெட ஒடுங்கவும் பொருள் கூற தெரியாது மயங்கி பேசுவதற்கு இல்லாத சிறையில் படவும் வேலி கூப்பிட கடல் ஓலமிட்டு கலங்கவும் வீக்கிய வேரா வேகமாக செலுத்தின தெருமாளி ப aminoப்ப்பம் போது போக்கியுன் நாக்கி இப்பிடலாமோ அவிகாப் பது மேர்ப்பதமாதலார் புருடார் தமி தாமி நாப்பரமார் தம துணராதின் ஆனை மேர்பரிமிட்டுத்து मार्गोरका पुदिदान कूतोड पाटोड पो विनाच किरिदोयुम् बोह बोग्य कला तोड वाल कोडिरा पगल बोध बोगिय नाकये विडलामों

मे विनार्करुते कुद्वाद साक्षषडाक्षर मेर्वीर्त पराक्रम वडिवेला वीररागदरार्पण पेरमाले